இனிய காலை வணக்கம் நண்பர்களே. ஒரு வித்தியாசத்துக்கு காலை வேளையில் உங்களுக்கான நேற்றைய நாளின் விளையாட்டு தகவல்களை தரலாம் என்று யோசித்தேன். ஞாயிற்றுக்கிழமை தாமதமாக வராமல் திங்கட்கிழமை காலை பொழுதிலேயே உங்களுக்கு உற்சாகமான விளையாட்டு தகவல்களை தரலாம் என்று யோசித்தேன். ஆனால் என்ன, இலங்கை ரசிகர்கள் மத்தியில் ஒரு சின்ன ஏக்கமும் கவலையும் இருக்கிறது. டெஸ்ட் தொடரை வென்ற பிறகும் கூட சந்தோஷமாக இருக்க முடியாமல் இருக்கிறது. ஒரு வருட காலத்துக்கு இனி டெஸ்ட் போட்டி இல்லை என்று சொல்லி. சரி, கவலை வேண்டாம். இதற்கு நாங்கள் ஒரு ஒரு ஐடியா ஒன்றை கொடுக்கலாம் என்று யோசித்தோம் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்கு. அதாவது எங்களுக்கு டெஸ்ட் போட்டிகள் இல்லை. இப்படி இருக்கின்ற வேளையில் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் எங்களுக்கு இருக்கின்ற பனிரெண்டு போட்டிகளில் அடுத்த போட்டிகள் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச். அதுக்கு முதல் இரண்டு ஐடியாக்களை வைத்திருக்கிறோம். இது நாங்கள் செயற்படுத்தக்கூடியதல்ல, மாறாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் மூலமாக நடத்தக்கூடியது. ஒன்று, இப்போது உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இந்த போட்டித் தொடரில் ஆடாத ஏனைய மூன்று டெஸ்ட் அணிகள் இருக்குதானே, ஜிம்பாப்வே, ஆப்கானிஸ்தான், அயர்லாந்து. இந்த மூன்று அணிகளோடும் ஏதாவது தொடர்களை ஏற்பாடு செய்ய முடியுமா? முக்கோண தொடர் கூட நடத்தலாம், நான்கு அணிகள் மோதுகின்ற தொடர் கூட நடத்தலாம். ஐசிசியோடு இதற்கான அனுமதியை பெற்றுக்கொண்டு இந்த கிரிக்கெட் சபைகளுக்கு நாங்கள் அனுசரணை வழங்கி இலங்கைக்கு அழைக்கலாம். இல்லாவிட்டால் அந்த நாடுகளுக்கான விஜயத்தை மேற்கொள்ளலாம். ஆப்கானிஸ்தானாக இருந்தால் ஐக்கிய அரபு அமீரகத்திலே, அயர்லாந்தாக இருந்தால் அயர்லாந்திலே அங்கே சென்று ஆடுவது எங்களுக்கு இங்கிலாந்து அணிக்கு எதிராக பிறகு ஒரு நாளில் ஆடுகின்ற அந்த அனுபவத்தையும் கற்றுத்தரும். அதுபோல ஜிம்பாப்வே, ஜிம்பாப்வேயில் ஆடுவது எங்களுக்கு நல்லது. காரணம், தென்னாப்பிரிக்காவை சந்திக்கின்ற கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒன்று. அதுபோல அடுத்து வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உலக கிண்ணத்துக்கான ஆடுகளங்கள் தயார்நிலையில் செய்யப்படுவதும் அங்கேதான். இல்லாவிட்டால் இரண்டாவது ஐடியா, இலங்கை அணியை ஏ மற்றும் பி ஆக பிரிந்து இலங்கையிலேயே சில போட்டிகளை நடத்துவது. இதனால் உள்ளூர் போட்டிகளில் கலக்கி வருகின்ற சில இளம் நட்சத்திர வீரர்களுக்கான வாய்ப்பு வழங்கலாம். இதெல்லாம் ஐடியாக்கள் மட்டும்தான். இனி ஸ்ரீலங்கா கிரிக்கெட் இதிலிருந்து எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டியது அவர்களது பொறுப்பு. இன்றைய நாள் உங்களுக்காக நான் தரப்போகின்ற முக்கியமான விளையாட்டு செய்திகள் நேற்றைய நாளில் இடம்பெற்ற சில ஸ்பெஷலான போட்டிகளை பற்றிய, அதுபோல நேற்றைய நாளில் கிடைத்த சில முக்கியமான விடயங்கள் பற்றியது. ஸ்டீவ் ஸ்மித் தயாராகிவிட்டார். அடுத்த டெஸ்ட் போட்டிக்கு வந்து தன்னுடைய நான்காம் இலக்கத்தை மீண்டும் எடுத்துக்கொள்ள ஜாஷ் இங்கிலீஷுக்கான வாய்ப்பு இல்லாமல் போகுமா? இல்லாவிட்டால் இங்கிலீஷ் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ஆடி கடந்த போட்டியில் பெரிதாக பிரகாசிக்காத சாம் கான்ஸ்டாஸ் வெளியே போவாரா? இந்த கேள்விகள் இருக்கின்றன. அதே போல ஜஸ்பிரீத் பும்ராவை இந்திய அணி வைத்திருக்குமா, இல்லாவிட்டால் அடுத்த போட்டிக்கு ஓய்வு கொடுக்குமா? பெரிய ஒரு கேள்வி. இங்கிலாந்து தன்னுடைய பெரும் படை பலத்தை தயார்படுத்துகிறது. ஒரு பக்கம் ஜாஃப்ரா ஆர்ச்சர் தயாராகி குழாமில் சேர்க்கப்பட்டிருக்கு. அடுத்த போட்டியில் ஆடுவாரா இல்லையான்னு தெரியாது. இன்னும் ஒரு இங்கிலாந்து நட்சத்திர வீரர் உள்ளூர் போட்டிகளில் இங்கிலாந்தின் பிராந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் நேற்றைய நாளில் கலக்கி தேர்வாளர்களுக்கு தன்னை ஞாபகப்படுத்தி இருக்கிறார். ஆனால் நல்லதை சொன்னாலும் குற்றம் என்று இந்த காலத்தில் இருக்கிற நிலையில் அகப்பட்டிருக்கிறார் மேற்கிந்திய தீவுகளின் பயிற்றுவிப்பாளர் டெரன் சமி. தவறாக நடந்த ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார். குறிப்பாக எங்களுக்கே தெரியும், முதல் போட்டி பார்படோஸில் ஆஸ்திரேலியா இலகுவாக வென்றது. ஆனால் ஆஸ்திரேலியா அணிக்கு சார்பாக பல்வேறு மூன்றாவது நடுவரின் முடிவுகள் அமைந்திருந்தன. எனவே இதன் அடிப்படையில் இடம்பெற்ற அந்த விடயங்களை பற்றி கோபப்பட்டு இரண்டாவது நாளிலேயே சுட்டிக்காட்டியிருந்தார் மேற்கிந்திய தீவுகளின் பயிற்சியாளர். பார்த்தால் அவருக்கு இப்போது அபராதம். அதை பற்றிய விடயங்களை பார்க்கலாம். சரியா தவறா என்பதை பார்க்க வேண்டும். இதே போலதான் தென்னாப்பிரிக்க ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான போட்டிகளின் முதல் நாளில் லுகான்ட்ரி பிரிட்டோரியஸ் மிகச்சிறப்பாக ஆடினார் இல்லையா?
நேற்றைய நாளை பொறுத்தவரையில் கேஷவ் மகராஜ் இருநூறு விக்கெட்டுகளை எடுத்த முதலாவது தென்னாப்பிரிக்க சுழல் பந்து வீச்சாளராக மாறிவிட்டார். அவர்தான் தென்னாப்பிரிக்க அணிக்கு இந்த போட்டியில் தலைமை தாங்குகிறார். லுவான் ரி பிரிட்டோரியஸுக்கு தான் முதல் நாள் சொந்தமானது. நேற்றைய நாளை பொறுத்தவரையில் ஜிம்பாப்வே அணியின் தலைவர் மிகச்சிறப்பாக ஆடியிருந்தார். ஆனால் முதல் நாளில் தென்னாப்பிரிக்க வீரர் லுவான் ரி பிரிட்டோரியஸ் ஆட்டம் இழந்திருக்க வேண்டியவர். அவருக்கு வீசப்பட்ட பந்து ஒன்று பிடியை எடுத்திருந்தார் விக்கெட் காப்பாளர். ஆனால் நடுவரும் ஆட்டம் இழப்பை வழங்கவில்லை. ஸ்னிக்கோ என்பது இங்கே பயன்படுத்தப்படவில்லை. ரிடி பிரிட்டோரியஸ் அந்த நேர்மையாக அந்த ஆடுகளத்தை விட்டு அகலவில்லை. அவர் உண்மையாக அகன்றிருக்க வேண்டும் என்று சொல்வோரும் இருக்கின்றார்கள். இல்லை, இப்போதெல்லாம் நடுவர்கள் ஆட்டம் இழப்பு வழங்கினால் தான் வீரர்கள் விலகிச் செல்வார்கள், மற்றபடி அவர் செல்ல வேண்டிய தேவை கிடையாது என்று சொல்வோரும் இருக்கின்றார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிந்து கொள்ளுங்கள். நாங்கள் இப்பொழுது ஒவ்வொரு விடயங்களாக நாங்கள் பேசுவோம். நேற்று ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கையின் ஒரு நாள் மற்றும் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச அணிகளின் தலைவரான சரித் அசலங்கவுக்கு இருபத்தெட்டாவது பிறந்த நாள். எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவரை சந்திக்க போகிறோம். பிறந்தநாள் கொண்டாட்டங்களை முடித்துக் கொண்டு வருகின்ற இரண்டாம் தேதி தன்னுடைய துடுப்பின் மூலமாகவும் பந்துவீச்சின் மூலமாகவும் தலைமைத்துவத்தின் மூலமாகவும் மீண்டும் கலக்கட்டும் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான அற்புதமான தொடர் வெற்றி ஒன்றை பெற்றுத்தரட்டும் என்று மனமாற வாழ்த்துவோம். இதேபோல ஆசிய கிண்ணம் இம்முறை கைவிடப்படும். பஹல்கமில் இடம்பெற்ற தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானை கடுமையாக எச்சரித்திருந்தது இந்தியா. அதுபோல பாகிஸ்தானுடனான அனைத்து உறவுகளையும் துண்டித்திருந்தது. இதையடுத்து இந்த ஆசிய கிண்ண போட்டி கைவிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பாகிஸ்தானிலே தான் அந்த போட்டி நடைபெற இருந்தது. பாகிஸ்தானை இந்த தொடரை நடத்தவிடாத ஒரு பக்கம், இந்தியா தான் பாகிஸ்தானை சந்திக்க விரும்பவில்லை என்ற காரணத்தால் இந்த தொடரில் ஆர்வம் காட்டவில்லை. இதையடுத்து தொடர் கைவிடப்பட்டது என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் இப்போது இந்த தொடர் இடம்பெறும். ஆனால் செப்டம்பரில் அல்ல, ஜூலை மாதத்தில் இடம்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது. ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் இதற்கான ஏற்கனவே பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்து இந்தியா பாகிஸ்தான் இரண்டு நாடுகளையும் இணங்க செய்திருப்பதாகவும், ஐக்கிய அரபு அமீரகத்தில் இடம்பெறுகின்ற இந்த தொடர் வெற்றிகரமாக இம்முறை இரண்டு அணிகளது பங்கேற்போடு இடம்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது. இதை பற்றிய விவரங்களை விரைவாக எதிர்பார்க்கிறோம். இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒருநாள் சர்வதேச போட்டி நாளை மறுதினம் இரண்டாம் தேதி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இடம்பெறுகிறது. இலங்கை வீரர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாளைய தினம் இரவு வேளையில் நாங்கள் சந்திக்கும் போது எங்களது முன்னோட்டத்தை பார்க்கலாம். அணிகள், இந்த இரண்டு அணிகளிலும் ஆடக்கூடிய பதினோரு யார் யார், இப்படியான விடயங்கள் எல்லாம் பார்க்கலாம். இலங்கை அணிக்கு மீண்டும் ஆடப்போகின்ற ஒரு நாள் ஸ்பெஷலிஸ்டுகள், குறிப்பாக அணித்தலைவர் சரித் அசலங்க உட்பட இந்த நட்சத்திரங்களை எதிர்பார்த்து ரசிகர்கள் மிக பெரும் ஆர்வத்தோடு இருக்கின்றார்கள். சரித், வானிது ஹாசரங்க வானிது ஹாசரங்க அதுக்கடையில் ஒரு புதிய வாகனம் வாங்கி இருக்கின்றார். மகீஷ் தீக்ஷண போன்ற வீரர்கள், ஜனித் லியனகே போன்ற வீரர்கள் எல்லாம் பார்ப்பது எங்களுக்கும் ஒரு உற்சாகமான விடயம் தானே. எனவே பார்த்து ரசித்திருப்போம், எதிர்பார்த்திருப்போம். இது வெளியிலே பங்களாதேஷ் அணி சார்பாக அவர்களது ரசிகர்களும் மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கின்றார்கள். தலைமை பதவியை இப்பொழுது விட்டு விலகி இருக்கின்ற நஜ்முல் ஹுசைன் ஷாண்டோ, இதையடுத்து அவர் டெஸ்ட் போட்டிகளிலே மிகச்சிறப்பான ஃபார்மில் இருந்திருந்தார். இரண்டு சதங்களையும் எடுத்திருந்தார். எனவே ஒரு நாள் போட்டிகளுக்கு புயல் வேகமாக தன்னுடைய ஆட்டத்தை அவர் காண்பிப்பார் என்று காத்திருக்கின்றார்கள். பார்த்திருப்போம் நாங்கள்.
நேற்றைய நாளில் இடம்பெற்ற போட்டிகளை முதலில் நாங்கள் பார்த்துவிட்டு வரலாம். நேற்று முக்கியமாக தென்னாப்பிரிக்கா ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான போட்டி இரண்டாவது நாள். தென்னாப்பிரிக்கா இப்பொழுது இருநூற்று பதினாறு ஓட்டங்களால் முன்னிலை பெற்றுகிறது இரண்டு நாட்களின் முடிவில். ஆனால் நேற்று ஜிம்பாப்வே அணியின் தனிநபர் போராட்டமாக அவர்களது மூத்த வீரர் பெற்றுக்கொண்ட சதம் மட்டுமே உதவியிருந்தது. மற்றபடி தென்னாப்பிரிக்கா முழுக்க முழுக்க உருட்டி எடுத்தது என்றுதான் நாங்கள் குறிப்பிட வேண்டும். ஜிம்பாப்வே முதல் நாளில் பெற்றிருந்த ஓட்ட எண்ணிக்கையோடு தென்னாப்பிரிக்கா தன்னுடைய இன்னிங்ஸை இடைநிறுத்திக் கொண்டது. நானூற்று பதினெட்டு ஓட்டங்கள் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து. முன்னதாக லுஹான்ட்ரி பிரிட்டோரியஸ் நூற்று ஐம்பத்து மூன்று ஓட்டங்களை எடுத்தார். பத்தொன்பது வயதிலே சதம் அடித்த மிக இளவயது வீரர் என்று தன்னுடைய பெயரை பதிந்திருந்தார். ஆனால் முதலிலே அவர் ஆட்டமிழந்து சென்றிருக்க வேண்டியவர் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தேன். டெனாகா சிவாங்காவுக்கு தன்னுடைய ஐந்தாவது விக்கெட் கிடைத்திருக்க வேண்டும். தென்னாப்பிரிக்கா அந்த வேளையிலேயே தன்னுடைய ஐந்தாவது விக்கெட்டை அறுபத்தி நான்கு அறுபத்தைந்து ஓட்டங்களுக்குள் இழந்திருக்க வேண்டியது, தப்பித்துக் கொண்டது. ஆனால் அதுக்கு பிறகு கோபின் பாஷ் ஆட்டம் இழக்காமல் நூறு ஓட்டங்கள் எடுக்க நானூற்று பதினெட்டு ஓட்டங்கள். ஜிம்பாப்வே என்று ஆட்டத்தை ஆரம்பித்தது. ஜிம்பாப்வே ஸ்கோர் போர்டை நீங்கள் பார்த்திருந்தால் ஆச்சரியப்பட்டு போவீர்கள். இது என்னடா இது, பனிரெண்டு பேர் துடுப்படுத்த ஆடி இருக்கிறார்கள் என்று. உண்மைதான். அதிலே பிரான் பெனட் அவர்களது நம்பிக்கைக்குரிய அண்மைக்கால ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பந்து தலையிலே பட்டதன் காரணமாக விலகிச் செல்ல வேண்டிய சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டது. இதையடுத்து இப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்ட நடைமுறையின் அடிப்படையில் கன்கஷன் சப்ஸ்டிடியூட்டாக உடனடியாக பிரின்ஸ் மசுவரே அவருக்காக உள்ளே கொண்டு வரப்பட்டார். மசுவரே அவ்வளவு பெரிதாக சிறப்பாக ஆடவில்லை என்பதை பார்க்கிறோம். ஆனால் அவருக்கு பதிலாக இவர் துடுப்படுத்த ஆடக்கூடிய வாய்ப்பு இருந்தது என்ற அடிப்படையில் தான் பனிரெண்டு பேர் துடுப்படுத்த ஆடுகிறார்கள். அப்படி இருந்த போதிலும் பத்து விக்கெட்டுகள் தான் இங்கே வீழ்த்தப்பட்டன. தென்னாப்பிரிக்க அணியின் இளைய அறிமுகமான மஃபாக்கா, குவேனா மஃபாக்காவின் பந்து வீச்சு தான் பெனட்டை தலையில் தாக்கியிருந்தது. அவரது ஹெல்மெட்டுக்குள் பந்து புகுந்திருந்தது, ஹெல்மெட்டை தாக்கி இருந்தது. குறிப்பாக அவருடைய துடுப்பிலே பட்டதான் அது பந்து ஹெல்மெட்டிலே ஏற்பட்டிருந்தது. ஆனால் பந்தின் வேகம் அவருக்கு மிக பெரும் தடுமாற்றத்தை கொடுத்ததன் அடிப்படையில் அவர் மைதானத்துக்கு வந்த வைத்தியரின் அனுமதியோடு, அவரது ஆலோசனையின் அடிப்படையில் நடுவர்களின் அனுமதியோடு வெளியே போயிருந்தார். அப்போது அவர் பெற்றிருந்த ஓட்டங்கள் இருபத்தெட்டு பந்துகளில் பத்தொன்பது. பாருங்கள், அவர் பெற்றிருந்த பத்தொன்பது ஓட்டங்களை தவிர அதிகப்படியான ஓட்டங்களை எடுத்துக்கொண்டவர்கள் கிரெய்க் இர்வைன் முப்பத்தாறு, அதுபோல ஷான் வில்லியம் சதம் அடித்தவர் நூற்று முப்பத்தேழு. எனவே மிக பெருமதியான ஒரு ஓட்ட எண்ணிக்கையை நான்கு நான்கு ஓட்டங்களோடு எடுத்திருந்தார். நின்றிருந்தால் சில விடைகளில் நேற்றைய நாளின் போட்டி ஜிம்பாப்வேக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான ஓட்டங்களை கொண்டு வந்திருக்கும். பிரான் பெனட் மைதானத்தை விட்டு செல்லுகின்ற நேரமே ஜிம்பாப்வே தடுமாறிக் கொண்டிருந்தது. காரணம், ஆரம்பத்திலே கைட்டானோ மற்றும் நிக் வெல்ச் ஆகியோர் குறைவான ஓட்டங்களோடு ஆட்டமிழக்க தடுமாறிக் கொண்டிருந்தது ஜிம்பாப்வே. இருபத்தெட்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள் பிரான் பெனட் வெளியே செல்லும் போது. அதற்கு பிறகுதான் சமாளித்துக் கொண்டிருந்தார்கள். தொன்னூற்று ஒரு ஓட்டு இணைப்பாட்டம் ஒன்று கிடைத்திருந்தது கிரெய்க் இர்வாயினுக்கும் ஷான் வில்லியம்ஸுக்கும் இடையில். இவர்கள் தான் அணியை தாங்குகின்ற மிக பெரும் தூண்கள். இரண்டு பேருக்கும் வயது அதிகம். இந்த தொடரோடு சில வழிகள் தங்களுடைய ஓய்வை அறிவிப்பார்கள். இல்லாவிட்டால் அடுத்த உலக கிண்ணம் வரை போராடப் போகின்றார்களோ தெரியவில்லை. இரண்டு பேரும் சேர்ந்து தங்களுக்கு இடையில் தொன்னூற்றோரு ஓட்ட இணைப்பாட்டம் ஒன்றை பெற்றிருந்தார்கள். முன்னதாக கோடி யூசுப் தான் ஆரம்பத்தில் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தவர். இந்த போட்டியிலே லுஹான்ட்ரி பிரிட்டோரியஸ் மற்றும் டெவோல் பிரேவிஸ் போல் அறிமுகமாகின்ற மற்றொருவர் தன்னுடைய வேகம் மூலமாக கைட்டானோ மற்றும் வெல்ச் ஆகியோரை ஆட்டமிழக்க செய்தார். இறுதியாக தட்டு தடுமாறி ஷான் வில்லியம்ஸின் நூற்று முப்பத்தி ஏழு ஓட்டங்களோடு ஜிம்பாப்வே சமாளித்து இருநூற்று ஐம்பத்தொரு ஓட்டங்களை எடுத்தது. அணி தட்டு தடுமாறியது.
உண்மையில் ஷான் வில்லியம்ஸ் அல்ல. ஷான் வில்லியம்ஸ் நூற்று அறுபத்தி நான்கு பந்துகளில் நூற்று முப்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்து அசத்தலாக ஆடியிருந்தார். கலக்கலான ஆட்டம் ஒன்று உண்மையில் பாராட்டப்படக்கூடிய போராட்டகரமான ஆட்டத்தை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். ஷான் வில்லியம்ஸுக்கு இத்தனைக்கும் வயது முப்பத்தெட்டு வயது. இன்னும் தொண்ணூறு நாட்களில் அவருக்கு முப்பத்தொன்பது வயதாக போகிறது. ஏற்கனவே அவரது சகோதரனும் முன்பு ஜிம்பாப்வே அணிக்கு ஆடியவர். இப்போது அவர் ஆடுகின்றது அவரது இருபத்தி ஓராவது டெஸ்ட் போட்டி. அவரது ஆறாவது சதத்தை எடுத்திருந்தார் நேற்றைய நாள். உண்மையில் இப்படிப்பட்ட போராளிகள் அந்த ஜிம்பாப்வே அணிக்கு மிக முக்கியமாக தேவைப்படுபவர்கள். கிரேக் எர்வானை பொறுத்தவரையில் அவருக்கு இப்பொழுது வயது முப்பத்தி ஒன்பது வயது. இன்னும் ஐம்பது நாட்களில் அவருக்கு நாற்பது வயதாக போகிறது. ஜிம்பாப்வேயின் மற்றொரு அனுபவம் வாய்ந்த துடுப்பாட்ட வீரர், சகலதுறை வீரர், இருபத்தாறு டெஸ்ட் போட்டிகளை ஆடியவர், நூற்றி இருபத்தி எட்டு ஒரு நாள் சர்வதேச போட்டிகள். இவர்களுக்கும் போதிய அளவு வாய்ப்புகள் கடந்த காலங்களில் இல்லாமல் இருந்தது ஐசிசி தான். எனவே இப்பொழுது திறமையானவர்கள் விலகிச் செல்ல வேண்டிய கட்டம். இந்த இரண்டு பேரோடு மறுபக்கம் சிக்கந்தர் ராசாவும் அநேகமாக இந்த வருடம் இல்லாவிட்டால் அடுத்த வருடம் ஓய்வு அறிவிப்பார். இதனால் ஜிம்பாப்வே பலவீனமான அணியாக மாறப்போகிறது என்பது உண்மைதான். நேற்று போராடி இருநூற்று ஐம்பத்தொரு ஓட்டங்களை எடுத்தார்கள். தென்னாப்பிரிக்காவின் பந்துவீச்சிலே அறிமுக வீரர் கோடி யூசுப் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். வியான் முல்டர் கலக்கியிருந்தார் ஐம்பது ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள். கேஷவ் மகாராஜ் எழுபது ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை எடுத்து தென்னாப்பிரிக்கா சார்பாக இருநூறு விக்கெட்டுகளை பெற்றுக்கொண்ட முதலாவது சுழல் பந்து வீச்சாளராக மாறியிருக்கிறார். நேற்று குவேனா மஃபாக்காவுக்கு எந்த ஒரு விக்கெட்டும் இல்லை. அவர்தான் ஆரம்பத்திலே பயமுறுத்தி இருந்தார் ஜிம்பாப்வே துடுப்பாட்ட வீரர்களை தன்னுடைய வேகத்தின் மூலமாக. ஆனால் அவருக்கு விக்கெட் எதுவும் கிடைக்காமல் போனது என்பது துயர்ந்தார். நேற்றைய நாளின் ஆட்ட முடிவில் தென்னாப்பிரிக்க அணி ஒரு விக்கெட்டை இழந்து நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்திருக்கிறது. ஆரம்பத்திலே மேத்யூ பிரிட்ஸ் ஆட்டமிழந்திருந்தார் சிவாங்காவின் பந்துவீச்சில். சிவாங்கா தான் இந்த ஜிம்பாப்வே அணிக்கு மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கின்றார். இந்த இரண்டு நாட்களில் ஐந்து விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார். டோனி டி ஜோசி மற்றும் வியான் முல்டர் ஆகியோர் ஆடுகளத்தில் இருக்கின்றார்கள். தென்னாப்பிரிக்கா இன்னும் தன்னுடைய ஓட்டு எண்ணிக்கையை அதிகரித்துக் கொள்ள பார்க்கும் என்பது உண்மை. பார்க்கலாம், நாளைய தினம் ஜிம்பாப்வேயால் ஒரு பெரிய போராட்டத்தை வழங்கி தென்னாப்பிரிக்காவின் விக்கெட்டுகளை உடைக்க முடிகிறதா என்று பார்ப்போம். தென்னாப்பிரிக்கா சார்பாக சுழல் பந்து வீச்சாளராக அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்தியவராக கேஷவ மகாராஜுக்கு முன்னர் இருந்தவர் ஹக் டேஃபீல்ட் என்று அந்த காலத்தில் ஆடிய ஒரு சுழல் பந்து வீச்சாளர். தென்னாப்பிரிக்காவின் ஆரம்ப காலத்திலே அவர் நூற்றி எழுபது விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். கேஷவ மகாராஜ் அவரை தாண்டி வந்திருந்தார். இப்போது இவர்தான் இருநூறு விக்கெட்டுகளை பெற்றுக்கொண்ட முதலாவது தென்னாப்பிரிக்க சுழல் பந்து வீச்சாளராக மாறியிருக்கின்றார். தொன்னூற்றி ஒன்பது இன்னிங்ஸில் தன்னுடைய இந்த இருநூறாவது விக்கெட்டை கைப்பற்றிக் கொண்டார் நேற்றைய நாள். பால் அடம்ஸ் நூற்று முப்பத்தி நான்கு விக்கெட்டுகள், பால் ஹரிஸ் நூற்று மூன்று விக்கெட்டுகள் என்று இருந்தன. தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் போட்டிகளை ஆட ஆரம்பித்து நூற்று முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களது சுழல் பந்து வீச்சாளர் ஒருவர் இந்த இருநூறு விக்கெட்டுகளை பெற்றுக்கின்றார் என்பது ஆச்சரியமானது அல்ல. காரணம், தென்னாப்பிரிக்கா இப்போதும் தன்னுடைய வேக பந்து வீச்சாளர்களுக்கு மிக பிரபலியமானது என்பதை நாங்கள் அறிவோம். மேற்கிந்திய தீவுகள் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான போட்டி பார்படோஸ் மைதானத்தில் நிறைவுற்றது. மூன்று நாட்களில் ஆஸ்திரேலியா போட்டியை முடித்துக் கொண்டது. ஆனால் அந்த போட்டியை தொடர்பாக பல்வேறு சர்ச்சைகள் இருந்தன. ஆடுகளம் முதல் இரண்டு நாட்களில் அப்படியே வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாக இருக்க விக்கெட்டுகள் உருண்டு உருண்டு போயிருந்தன. அதைவிட பெரிய சர்ச்சையாக மாறியிருந்தது நடுவர். குறிப்பாக மூன்றாவது நடுவர், தொலைக்காட்சி நடுவரான ஏட்ரியன் ஹோல்ஸ்டோக், இவர் தென்னாப்பிரிக்காவை சேர்ந்தவர். அவர் வழங்கிய தீர்ப்புகள் பல உண்மையில் ஆஸ்திரேலிய அணிக்கு சாதகமாக மாறியிருந்தன. அதைவிட முக்கியமாக ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராகவும் சில தீர்ப்புகளை வழங்கியிருந்ததாக சொல்லப்படுகிறது. தொலைக்காட்சி நடுவராக நிறைய தவறுகளை விட்டிருந்தார் என்ற அடிப்படையில் அவரை பற்றி கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருக்க மேற்கிந்திய தீவுகளின் பயிற்சியாளர் டேரன் சமி போட்டி முடிவடைய முதலே இரண்டாவது நாளிலேயே தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இதையடுத்து அவருக்கு இப்பொழுது அபராதம் விதிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இரண்டு விடயங்களில் டேரன் சமி கோபப்பட்டிருந்தார் என்று அவர் சொல்லியிருந்தார். ஒன்று, ரோஸ்டன் சேஸுக்கு எதிராக சென்ற ஒரு முக்கியமான விடயம். குறிப்பாக ரோஸ்டன் சேஸுக்கு எதிராக வழங்கப்பட்ட ஒரு ஆட்டம் இழப்பு எல்பிடபிள்யூ, அது இன்சைட் எட்ஜ் என்று சொல்லி மிக தெளிவாக தெரிகின்ற வேளையில் ஆட்டம் இழப்பை வழங்கியிருந்தார். தொலைக்காட்சி நடுவருக்கு போய் அவர் அதை இன்சைட் எட்ஜ் என்று பார்க்கும் போது அனைவருக்கும் தெளிவாக தெரியும் போது ஆட்டம் இழப்பை வழங்கியிருந்தார் என்று கொதித்திருந்தார் டேரன் சமி. இரண்டாவது, ஷாய் ஹோப்பின் ஆட்டம் இழப்பு ஒன்று, அது அலெக்ஸ் கேரி மிக அபாரமாக பிடியெடுத்திருந்தார். என்ன, அலெக்ஸ் கேரி பிடியெடுக்கும் போது அந்த பந்து கிட்டத்தட்ட நிலத்தோடு பட்டு சென்றது போல தெரிகிறது. எனவே இந்த இரண்டு ஆட்டம் இழப்புகளையும் ஹோல்ஸ்டாக் வழங்கியதை பற்றி தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இரண்டாவது நாளின் ஆட்டம் இழ இரண்டாவது நாளின் ஆட்ட முடிவுக்கு பிறகு இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். குறிப்பாக ஹோல்ஸ்டாக்கின் நடுவு நிலைமையை பற்றி தன்னுடைய சந்தேகங்களை வெளிப்படுத்தியிருந்தார். குறிப்பாக தாங்கள் நடுவர்களது நடுவு நிலைமை பற்றி சந்தேகம் தெரிவிக்கின்ற அளவுக்கான நிலைக்கு தங்களை கொண்டு வரக்கூடாது என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். இதுதான் இப்போது அவரது அபராதத்துக்கான முக்கியமான காரணமாக இருக்கிறது. இப்போதைக்கு அவர் இது தரம் நிலை ஒன்றுக்குட்பட்ட ஒரு குற்றச்செயலாக இது புரிந்த காரணத்தால் இப்பொழுது அவருக்கு ஒரு குறை மதிப்பு புள்ளி வழங்கப்பட்டிருப்பதோடு பதினைந்து வீதம் அவரது போட்டி தொகையிலிருந்து, போட்டி ஊதியத்திலிருந்து இப்பொழுது அபராதமாக விதிக்கப்படுகிறது. சமி இந்த குற்றத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனால் இது உண்மையில் இப்போது இருக்கின்ற இந்த நிலையில் அணித்தலைவர், மேற்கிந்திய அணித்தலைவர் ரோஸ்டன் சேஸும் இந்த விடயத்தை பற்றி இங்கே குறிப்பிட்டிருந்தார், நடுவர்கள் விட்ட தவறுகளை பற்றி. ஆனால் ஒன்று, அவருக்கு மீது இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாததுக்கான காரணமாக அவர் போட்டி முடிந்த பிறகே இந்த விடயங்களை பற்றி தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார் என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறார். இதற்கிடையில் ஸ்டீவ் ஸ்மித் இப்பொழுது தயாராகிறார். அடுத்த போட்டிக்கு தான் தயாராக வேண்டும், இரண்டாவது போட்டியில் தான் ஆட வேண்டும் என்று மிகுந்த ஆர்வத்தோடு இருக்கின்றார். ஸ்மித் ஏற்கனவே தென்னாப்பிரிக்காவோடு இந்த பந்தை சேதப்படுத்திய ஒரு குற்றச்சாட்டு இருந்ததே, சாண்ட் சாண்ட் பேப்பர் ஊழல். அந்த ஊழலுக்கு பிறகு அவர் எந்த ஒரு போட்டியும் தவற விடாமல் ஐம்பத்தொரு போட்டிகளில் தொடர்ச்சியாக ஆடியிருந்தார். இறுதியாக இப் இப்போதுதான் அவருக்கு இந்த வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் அவர் கையில் ஏற்பட்ட காயம் காரணமாக அவர் விலக வேண்டியிருந்தது. எனவே ஜாஷ் இங்கிலீஷுக்கு பதிலாக நான்காம் இலக்கத்தில் மீண்டும் ஸ்டீவ் ஸ்மித் ஆட வேண்டி இருக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. ஸ்மித் இந்த போட்டியை தவறவிட்டதற்கான முக்கியமான காரணமாக அமைந்திருந்தது தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக இடம்பெற்ற வேளையில் இவர் க்ளோஸ் ஸ்லிப்பில் இருந்தார். அதாவது ஸ்லிப்புக்கு கிட்டவாக இருந்த வேளையில் ஒரு பிடியெடுப்பு ஒன்று, அந்த பிடியெடுப்பு தவற விடப்பட்டது மிக பெரிதாக பேசப்பட்டிருந்தது. வழமையாக ஸ்லிப் களத்தடுப்பாளர்கள் நிற்கின்ற இடத்தை விட கொஞ்சம் முன்னால் வந்திருந்த காரணத்தால் பந்து மிக வேகமாக வந்திருந்தது. டெம்பா பவுமாவின் பிடியை ஸ்டீவ் ஸ்மித் தவறவிட்டிருந்தார். ஹெல்மெட்டோடு தான் களத்தடுப்பில் ஈடுபட்டிருந்தார். அந்த பிடியை தவறவிட்டது அவரது விரலையும் உபாதைக்குள்ளாக்கி இருந்தது. இந்த உபாதையை அடுத்து அவர் ஆஸ்திரேலிய அணியோடு மேற்கிந்திய தீவுகளில் வந்து சேர்ந்திருக்கவில்லை. அமெரிக்காவின் நியூயார்க்கில் சென்று விசேட பயிற்சிகளை எடுத்துக்கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. இப்போது இவர் இரண்டாம் டெஸ்ட் போட்டிக்கு தன்னை தயார்படுத்தியிருக்கின்றார். எனவே நான்காம் இலக்கத்தில் மீண்டும் ஆடுவதற்கு அவர் தயாராகி இருப்பார் என்று கருதப்படுகிறது. ஆஸ்திரேலிய பயிற்சியாளர் ஆண்ட்ரூ மெக்டொனால்டை பொறுத்தவரையிலும் அதே விதமான கருத்தை தான் இங்கே தெரிவிக்கிறார். வருகின்ற வாரம் கிரெனேடாவில் ஆரம்பிக்க போகிற டெஸ்ட் போட்டியில் ஸ்மித் நான்காம் இலக்கத்தில் ஆடுவார், அந்த இடம்தான் அவருக்கானது என்று சொல்லி அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறதாக தெரிகிறது. இது ஆஸ்திரேலிய அணிக்கு நிச்சயமாக பெரும் பரத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. இப்படி இருக்கும்போது பேர்மிங்ஹாமில் இடம்பெற போகின்ற இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது போட்டி பரவலாக எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு போட்டி.
இந்த போட்டியில் இந்தியா அணி இங்கிலாந்தை விட அதிகமான தயார்படுத்தலோடு இப்பொழுது காத்திருப்பதாக தெரிகிறது. காரணம், முதல் போட்டியை இழந்து விட்டார்கள், இந்த போட்டியும் அப்படியே இழந்து விடக்கூடாது. இதில் இரண்டு மாற்றங்களை ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றார்கள் என்று பேசப்படுகிறது. ஒன்று, ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களுக்கு பிறகு இந்த மூன்றாம் இலக்கத்தில் கருண் நாயரை கொண்டு வந்து ஆறாம் இலக்கத்தில் ஒருவரை மாற்றுவது. அது சாய் சுதர்சனாக இருக்காது, துருவ் ஜூரலை உள்ளே கொண்டு வருவது. இது எந்த அளவு தூரத்துக்கு சாத்தியப்படும் என்று தெரியாது. காரணம், சாய் சுதர்சனை அறிமுகப்படுத்திய பிறகு அவர் இரண்டாம் இன்னிங்ஸில் ஓரளவு சிறப்பாக ஆடியிருந்தார். அப்படி இருக்கும்போது அவரை அணியை விட்டு தூக்குவது அவரது மனோநிலையை பாதிக்கும், அதுபோல் அணியின் தேடநிலையையும் பாதிக்கும். ஆனால் உள்ளே குல்தீப் யாதவ் போன்ற ஒரு விக்கெட் டேக்கிங் பந்து வீச்சாளரை கொண்டு வர வேண்டும் என்று ரசிகர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்படி இருக்கும்போது பும்ரா ஆடுவாரா இல்லையா என்பதுதான் பெரிய கேள்வி. ஜஸ்பிரித் பும்ரா கட்டாயமாக தேவை. ஆனால் அவர் ஐந்து போட்டிகளில் மூன்று போட்டிகளில் தான் ஆடுவார் என்று தொடர் ஆரம்பிக்கும் முதலே சொல்லப்பட்டது. அப்படி இருக்கும்போது வருகிற புதன்கிழமை ஆரம்பிக்கின்ற போட்டியில் பும்ரா ஆடுவாரா இல்லையா என்பது பும்ராவின் கையில் இருக்கின்ற தீர்மானமா, இல்லாவிட்டால் இந்திய அணியின் முகாமைத்துவம் எடுக்கப் போகின்ற தீர்மானமா என்ற கேள்விதான் ரசிகர்கள் மத்தியில் மிக குழப்பமாக இருக்கிறது. ஆனால் பும்ரா தொடர்ந்து பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார். பார்க்கும்போது அவர் அடுத்த போட்டிக்கு ஆடுவது பொறுத்தான் தெரிகிறது. எனவே பர்மிங்ஹாமில் இடம்பெறுகின்ற இந்த போட்டியில் ஆடுகளத்தின் தன்மையும் பும்ராவுக்கு சாதகமாக இருக்குமாக இருந்தால் இந்தியா ஒன்றுக்கு ஒன்று சமப்படுத்திய பிறகு அதுக்கு பிறகு பும்ரா ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம் என்று பேசப்படுகிறது. ஆனால் மூன்றாம் போட்டி இடம்பெறப் போவது லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தில். அங்கே கட்டாயம் ஜஸ்பிரித் பும்ரா ஆட வேண்டும் என்று சொல்வோரும் இருக்கின்றார். அதுக்கு பிறகு மான்செஸ்டர் மற்றும் இறுதிப் போட்டி லண்டன் ஓவல் மைதானத்தில். எனவே பும்ரா கொஞ்சம் கருணை காட்டி ஐந்து போட்டிகளில் முடியுமானால் ஆடுங்கள், இல்லாவிட்டால் நான்கு போட்டிகளிலாவது ஆடுங்கள் என்று இந்திய அணி கேட்டுக்கொண்டிருக்கிறதோ தெரியவில்லை. இப்படி இருக்கும்போது இங்கிலாந்து ஜோஃப்ரா ஆர்ச்சரை குழாமுக்குள் கொண்டு வந்துவிட்டது. ஆர்ச்சர் சில வேளைகளில் இந்த இரண்டாம் போட்டியில் ஆடக்கூடும். ஆர்ச்சரின் வேகம் மிக முக்கியமானது. கிறிஸ் வோக்ஸுக்கு பதிலாக ஆர்ச்சரை உள்ளே வந்தால் அணி கொஞ்சம் உறுதியாகிவிடும். குறிப்பாக இந்த அணியை பொறுத்தவரையில் இங்கிலாந்தின் வேக பந்து வீச்சாளர்கள் இந்தியாவுக்கு கொஞ்சம் தொல்லை கொடுத்திருந்தார்கள். பிரைடன் காஸ் மிகச் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். இது மட்டுமல்லாமல் இங்கிலாந்து அணியின் பென் ஸ்டோக்ஸ் ஆரம்பத்திலே ஸ்விங் மூலமாக விக்கெட்டுகளை எடுத்துக் கொடுத்திருந்தார். காஸ் ஒரு புதிய பந்து வீச்சாளராக இருந்தாலும் அவருடைய ஃபார்மும் அவருடைய பந்து வீச்சும் மிகச் சிறப்பாக இங்கிலாந்து அணிக்கு உதவியிருந்தது. ஜாஷ் டங் கிறிஸ் வோக்ஸ் போலவே அவரும் உபாதையிலிருந்து மீண்டு வந்து இங்கிலாந்து லயன்ஸோடு இந்தியா ஏ அணிக்கு எதிராக ஆடிய போட்டியில் தான் ஆடி தன்னை வெளிப்படுத்தி வந்தவர். ஆனால் அந்த போட்டியில் வோக்ஸ் ஓரளவு சிறப்பாக பந்து வீசியிருந்தார். டங் பெரிய அளவில் பந்து வீசியிருக்கவில்லை. ஜாஷ் டங்கின் ஃபார்ம் தான் பார்க்கப்பட்டது, உடல் தகுதி. ஆனால் இரண்டாவது போட்டியில் ஒன ஹேட்ரிக்காக இருந்தார். ஒரே ஓவரில் நான்கு பந்துகளில் மூன்று விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். இப்போது உள்ளே ஆச்சரியம் வந்து சேர அணி தடம் பெற்றுவிடும். ஆனால் வெளியே இருக்கின்ற ஒரு இந்திய இங்கிலாந்தின் முக்கியமான சகோதர வீரர் தன்னுடைய ஃபார்மை துடுப்பாட்டம் மூலமாக வெளிப்படுத்தி இந்திய அணிக்கு எதிராக தன்னை அணியிலே சேர்க்க வேண்டும் என்று காட்டியிருப்பதாக தெரிகிறது. சரை பிராந்தியத்துக்காக இங்கிலாந்தின் பிராந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டிகளின் அடுத்த சுற்று நேற்று ஆரம்பித்தது. இதிலே நேற்று சரை பிராந்தியத்துக்காக ஆடிய சாம் கரான் நூற்றி இருபத்தி நான்கு பந்துகளில் நூற்றி எட்டு ஓட்டங்களை விடாசி தள்ளி தன்னுடைய துடுப்பாட்ட ஃபார்மை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அவரது சரை பிராந்திய அணி சார்பாக டாம் சிப்லே நூற்று அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் எடுக்க, முன்னாள் இங்கிலாந்து வீரர் சரையின் தலைவர் ரோரி பேர்ன்ஸ் ஐம்பத்தைந்து ஓட்டங்களை எடுக்க, சாம் கரான் நான்காம் இலக்கத்தில் வந்து இந்த ஓட்டங்களை விளாசி தள்ளியிருக்கின்றார். அதுபோல இங்கிலாந்து அணியில் முன்பு நான்காம் இலக்கத்தில் ஆடி வந்த டான் லாரன்ஸ் ஆட்டமிழக்காமல் ஐம்பத்தெட்டு ஓட்டங்களை ஆடியதும் இங்கே முக்கியமானது. இவர்கள் யாருக்கு எதிராக இந்த ஓட்டங்களை எடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இங்கிலாந்து அணியில் அண்மை காலம் வரை ஆடிய வேகப்பந்து வீச்சாளர் மேத்யூ பாட்ஸ் மற்றும் நியூசிலாந்து அணியின் சகோதர வீரரான ஜேம்ஸ் நீசம் ஆகியோர் அடங்கிய அணிக்கு எதிராகவே இந்த ஓட்டங்களை எடுத்திருக்கிறார்கள். எனவே பார்க்கலாம் இங்கிலாந்து தேர்வார்கள் சாம் கரான் பக்கம் திரும்புவார்களா என்று. அது ஒரு கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இப்படி இருக்கும்போது நாட்டிங்ஹாம்ஷா பிராந்தியத்துக்காக ஆடுகின்றார்கள் இஷான் கிஷானும் முகமது அப்பாஸ். இந்தியாவும் பாகிஸ்தானும் இனி ஐசிசி தொடர்கள் தான் சந்திக்கும். அதுவும் இந்தியா பாகிஸ்தானை சந்திக்காது, அரசியல் காரணங்களுக்காக அதை நிறுத்துகிறோம் என்று சொல்லி அறிவித்திருக்கிறது. மகளிர் உலக கிண்ண போட்டிகள் ஒன்று எப்படியாவது சமாளித்து இந்தியாவும் பாகிஸ்தானையும் இலங்கையிலே வைத்து ஆடுவதற்கான முடிவு எடுக்கப்பட்டுவிட்டது இந்த வருடத்தின் அக்டோபர் மாதத்தில். ஆனால் இந்திய தேசிய அணியும் பாகிஸ்தான் தேசிய அணியும் ஆடவர் அணிகள் ஒன்று கொண்டு முறைத்துக் கொண்டிருக்க நேற்று ஒரு புகைப்படம், ஒரு அழகான புகைப்படம் ஒன்று வெளியாக இருக்கிறது. நாட்டிங்ஹாம்ஷா பிராந்தியத்துக்காக இப்போது ஆட ஒப்பந்தமாக இருக்கின்ற இஷான் கிஷான் முகமது அப்பாஸோடு சேர்ந்து சிரித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு புகைப்படம். இந்த அணிக்காக நேற்றைய நாளில் ஆடிய போட்டியில் இஷான் கிஷான் விக்கெட் காப்பாளராக மிகச்சிறப்பாக விக்கெட் காப்பில் ஈடுபடுகின்றார். முகமது அப்பாஸ் அந்த அணியை பந்து வீசுகிறார் என்பதை பார்க்கிறோம். சமசெட் பிராந்தியத்துக்கு எதிராக நேற்றைய நாளில் ஆரம்பித்த நாட்டிங்ஹாம்ஷா அணியின் இந்த போட்டியில் நேற்று சமசெட் பிராந்தியம் நேற்று நாள் முழுக்க துடுப்படுத்தாடி இருநூற்றி எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை எடுத்தது. ஆறு விக்கெட்டுகள் இழந்து இஷான் கிஷான் விக்கெட் காப்பாளராக மூன்று பிடிகளை எடுத்திருக்கின்றார். இதில் முகமது அப்பாஸின் பந்து வீச்சில் ஒரு பிடியை எடுத்ததும் ஸ்பெஷல். டொம் கோல கட்முறை இந்த இரண்டு பேரும் சேர்ந்து ஆட்டம் இழக்க செய்திருக்கிறார்கள். சொல்லுவோம் அடிக்கடி கிரிக்கெட் அனைத்தையும் வென்றுவிடும் என்று, இதிலும் கிரிக்கெட் வென்று கொண்டிருக்கிறது தனியாக நின்று என்பதை நாங்கள் பார்க்கிறோம். சிறப்பு தானே. அமெரிக்காவில் இடம்பெற்று வருகின்ற மேஜர் லீக் கிரிக்கெட் தொடரில் நேற்றைய நாளில் இரண்டு போட்டிகள் இடம்பெற்றிருந்தன. அதிகாலை வேளையில் இடம்பெற்ற போட்டிகளில் ஒன்று வாஷிங்டன் ஃப்ரீடம் அணி நேற்று சான் பிரான்சிஸ்கோ அணியை சந்தித்திருந்தது. சான் பிரான்சிஸ்கோ யூனிகார்ன்ஸ் அணியை சந்தித்திருந்தது. இதில் வாஷிங்டன் அணி பனிரெண்டு ஓட்டங்களால் வெற்றி கிட்டியது. வாஷிங்டன் அணி முதலில் துடுப்படுத்தாடி நூற்று அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தது. மேக்ஸ்வெல்லின் தலைமையிலான அணி ஆறு விக்கெட்டுகளை இழந்து நேற்று மேக்ஸ்வெல் பெரிய அளவில் துடுப்பாட்டத்தில் சோபிக்கவில்லை. ஆனால் கிளென் பிலிப்ஸ் முப்பத்தொன்பது பந்துகளில் ஐம்பத்தெட்டு ஓட்டங்களை எடுத்தார். ஜாக் எட்வர்ட்ஸ் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்கள், ஆபியஸ் பீனார் பன்னிரண்டு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் முப்பது ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். சேவிய பாட்டில் பந்துவீச்சிலே நான்கு விக்கெட்டுகளை எடுத்தார். ஆஸ்திரேலியாவின் பந்துவீச்சாளர். சான் பிரான்சிஸ்கோ யூனிகார்ன் சார்பாக மேத்யூ ஷோட் அணியின் தலைவர் மற்றொரு ஆஸ்திரேலியர், அவர் அறுபத்தேழு ஓட்டங்களை எடுத்தார் நாற்பது பந்துகளில். ஜாமர் ஹமில்டன் ஆட்டம் இழக்காமல் பதினெட்டு பந்துகளில் முப்பத்தொரு ஓட்டங்களை எடுத்தாலும் பந்துவீச்சு வாஷிங்டனின் பந்துவீச்சில் சுருண்டு போனது. சான் பிரான்சிஸ்கோ இறுதியாக நூற்று ஐம்பத்தேழு ஓட்டங்களை மட்டுமே எடுத்தது, ஒன்பது விக்கெட்டுகளை இழந்தது. பந்துவீச்சிலே மிச்சல் ஓவன், என்ன மனிதர், ஆஸ்திரேலிய அணிக்காக கலக்குகிற ஒரு சகோதரி வீரர் தயார். தன்னுடைய சுழல் பந்து வீச்சு மூலமாக பதினேழு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி கலக்கியிருந்தார். இது தவிர இலங்கையைச் சேர்ந்த அமிலா அப்போன்சோ இப்பொழுது அமெரிக்காவிலே தங்கியிருந்த ஆடி வருகின்ற ஒருவர், அவர் தன்னுடைய நான்கு ஓவரில் இருபத்தி மூன்று ஓட்டங்களை கொடுத்து ஒரு விக்கெட்டை எடுத்திருந்தார். நேற்றைய நாள் இடம்பெற்ற இரண்டாவது போட்டி லாஸ் ஏஞ்சலிஸ் நைட் ரைடர்ஸ் அணி சியாட்டில் ஓகாஸ் அணியை சந்தித்திருக்கிறது. ஒரு விடயம் தெரியுமா? டெல்லி அணியின் பயிற்றுவிப்பாளர், முன்பு தமிழ்நாடு பிரீமியர் லீகிலும் பயிற்றுவிப்பாளராக இருந்தவர், முன்பு இந்திய அணியின் வீரராக ஆடி தமிழகத்தில் நடக்கிற போட்டிகளுக்கு நேர்முக வர்ணனை தமிழில் வழங்குகின்ற ஒருவர் ஹேமாங் பதானி. அவரை தான் சியாட்டில் ஓகாஸ் மேத்யூ மொட்டை பதவி நீக்கம் செய்த பிறகு இப்பொழுது தற்காலிக பயிற்றுவிப்பாளராக அழைத்திருக்கிறது. அவர் பயிற்றுவிப்பாளராக சென்ற பிறகு முதல் ஐந்து போட்டிகளை தோற்றிருந்த சியாட்டில் ஓகாஸ் அடுத்தடுத்த இரண்டு போட்டிகளை வென்றெடுத்திருக்கிறது. நேற்று அதிகாலை இடம்பெற்ற இந்த இரண்டாவது போட்டியிலும் சேர்த்து லாஸ் ஏஞ்சலிஸ் அணி இருநூற்றி இரண்டு ஓட்டங்களை எடுத்தது, நான்கு விக்கெட்டுகளை இழந்து. ஆண்ட்ரே ரசல் ஆட்டம் இழக்காமல் அறுபத்தைந்து ஓட்டங்களை எடுத்திருந்தார். சைஃப் படார் இருபத்தொரு பந்துகளில் நாற்பத்தொரு ஓட்டங்கள், ரோவ்மன் பவல் இருபத்தொரு பந்துகளில் நாற்பத்தி மூன்று அசத்தலாக அடிப்பெரிய ஓட்ட எண்ணிக்கை எடுத்திருந்தார்கள். ஆனால் சியாட்டல் ஓகாஸ் இந்த ஓட்ட எண்ணிக்கையை கடந்தது. ஏரோன் ஜோன்ஸ் முப்பத்தெட்டு பந்துகளில் எழுபத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார், இரண்டு ஆறு ஓட்டங்கள், பத்து நான்கு ஓட்டங்கள். ஷான் ஜஹாங்கீர் முப்பத்தொரு பந்துகளில் நாற்பத்தி மூன்று ஓட்டங்கள். ஷிம்ரன் ஹெட்மயர் நேற்று ஒரு அதிரடி ஆட்டம் ஒன்று இருபத்தி ஆறு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் அறுபத்தி நான்கு ஓட்டங்கள், ஆறு ஆறு ஓட்டங்கள், நான்கு நான்கு ஓட்டங்களோடு ஜிம்பாப்வேயின் சிக்கந்தர் ராசா இந்த அணியின் தலைவர். எனவே ஹிமாங் பதானி வந்த பிறகு அணிக்கு ஒரு தனி உற்சாகம் கிடைத்திருக்கிறது போல தெரிகிறது. இப்போது புள்ளிகளின் பட்டியலை எடுத்து பார்த்தால் தொடர்ந்து முதலாம் இடத்தில் இருக்கிறது சான் பிரான்சிஸ்கோ அணி. ஏழு போட்டிகளில் ஆறில் வெற்றி. அவர்களது முதலாவது தோல்வி நேற்றைய நாள்தான் கிடைத்தது. வாஷிங்டன் ஃப்ரீடம் அணி இரண்டாம் இடத்தில் ஏழு போட்டிகளில் ஆறு வெற்றிகளை பெற்று பனிரெண்டு புள்ளிகள். மூன்றாம் இடத்தில் டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ் இருக்கிறது, ஆறு போட்டிகளில் நான்கில் வெற்றி. இப்பொழுது சியாட்டில் ஓகாஸ் ஏழு போட்டிகளில் இரண்டில் வெற்றி பெற்று நான்காம் இடத்துக்கு வேகமாக முன்னேறி வந்திருக்கிறதை பார்க்கிறோம். அப்படியே தமிழ்நாடு பிரீமியர் லீக் பக்கம் போனோம் என்றால் நேற்று நாளில் இரண்டு போட்டிகள் இடம்பெற்றன. திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியும் திருச்சி கிராண்ட் சோலாஸும் மோதிய போட்டி ஒன்று இடம்பெற்றிருந்தது. இந்த போட்டியில் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி நூற்று ஐம்பது ஓட்டங்களை எடுத்தது. திருச்சி கிராண்ட் சோலாஸ் அணி இந்த வெற்றி இலக்கை மூன்று பந்துகள் மீதம் இருக்க கடந்தது. திண்டுக்கல் சார்பாக மிகச்சிறப்பாக ஆடி அதிகமான ஓட்டங்களை எடுத்திருந்தார். ஐம்பத்தைந்து ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் எடுத்திருந்தார் விமல் குமார், முப்பத்தேழு பந்துகள். பந்து வீச்சிலே தலா இரண்டு விக்கெட்டுகளை சரவணகுமாரும் அதிசயராஜ் டேவிசனும் எடுத்திருந்தார்கள். திருச்சி கிராண்ட் சோலா சார்பாக சஞ்சய் யாதவ் ஆட்டம் இழக்காமல் ஐம்பத்தைந்து ஓட்டங்கள், ஜெகதீசன் கௌசிக் முப்பத்தைந்து பந்துகளில் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்று இந்த போட்டியை வென்று கொடுத்தார்கள். ஆனால் திண்டுக்கல் டிராகன் சார்பாக பந்து வீச்சில் முயன்று பார்த்திருந்தார்கள். ரவிச்சந்திரன் சசிதரன் இருபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள், கணேசன் பெரியசாமி முப்பத்தெட்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள், போதாக்குறைக்கு வருண் சக்கரவர்த்தி, அஸ்வின் ஆகியோரும் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார்கள். இரண்டாவது போட்டியாக நேற்றைய நாளில் இடம்பெற்ற போட்டி ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ் அணி நெல்லை ராயல் கிங்ஸை சந்தித்த போட்டி. இதிலே ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ் அணி அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களால் மிக பிரமாதமான வெற்றியை பெற்றுக் கொண்டது. ஐம்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்தார் அணித்தலைவர் சாய் கிஷோர் முப்பத்தி நான்கு பந்துகளில். அதுபோல நாற்பத்தொரு ஓட்டங்களை எடுத்தார் அமித் சாத்விக் முப்பத்தொரு பந்துகளில். அந்த அணி நூற்று எண்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தது, ஐந்து விக்கெட்டுகளை எடுத்தது. பந்து வீச்சிலே மூன்று விக்கெட்டுகளை எடுத்தார் சோனு யாதவ். நெல்லை ராயல் கிங்ஸ் ஆடிய வேளையில் அவர்கள் சார்பாக அதிகப்படியான முப்பத்தொன்பது ஓட்டங்களை எடுத்திருந்தவர் ரித்திக் ஈஸ்வரன் பந்து வீச்சிலே சுருண்டது நூற்று பதிமூன்று ஓட்டங்களை மட்டுமே எடுத்தது. நடராஜன் தான் பந்து வீச்சில் கலக்கியிருந்தார். நான்கு ஓவர்கள் ஒரு ஓட்டம் மற்றும் ஒரு பதினான்கு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். சாய் கிஷோர் இந்த போட்டியிலே எட்டு பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தி இருந்தது சுவாரஸ்யம். அவரும் பந்து வீச்சிலே ஒரு விக்கெட்டை எடுத்திருந்தார். மோகன் பிரசாத் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார். மிக அபாரமான வெற்றி இதிலே பதியப்பட்டிருந்தது. நேற்றைய நாளில் இடம்பெற்ற மிக பெரும் சோகமான செய்தி ஒன்று, ஒரு போட்டியில் பஞ்சாபில் இடம்பெற்ற ஒரு போட்டியில் சிக்ஸர் அடித்தவுடன் மைதானத்திலே விழுந்து மரணித்த ஒரு வீரர் பற்றியது. ஒரு இளம் வீரர், பெரிய அளவில் அவருக்கான உபாதைகோ இல்லாவிட்டால் வேறு சுகவீனமோ அவருக்காக இருந்ததாக இல்லை என்று தெரிகிறது. ஃபிரோஸ்பூரில் இடம்பெற்ற இந்த போட்டியில் ஆறு ஓட்டங்களை பெற்ற பிறகு அப்படியே மைதானத்தில் விழுந்திருக்கிறார். அவரது பெயர் ஹர்ஜீத் சிங் என்று சொல்லி அறியப்படுகிறது. ஃபிரோஸ்பூரை சேர்ந்த ஒருவர் உடனடியாக அருகில் உள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படுகின்றார். அந்த வேளையில் அவர் உயிரிழந்தது உறுதிப்படுத்தப்படுகிறது.
இந்த வீரர் இதுவரை காலமும் எந்த உடல்நலக் குறைவாலும் பாதிக்கப்படாத ஒருவர் என்று சொல்லப்படுகிறது. திடீரென்று அவருக்கு ஏற்பட்ட ஸ்ட்ரோக் இதற்கான காரணமாக இருந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இதே போன்ற ஒரு சம்பவம் கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் இடம்பெற்றது. முப்பத்தைந்து வயதான இம்ரான் என்பவர் கார்வாரை மைதானம் புனேயில் இடம்பெற்ற போட்டியிலும் இப்படித்தான் போட்டி நடந்து கொண்டிருக்கும் போது மைதானத்திலேயே மயங்கி விழுந்து உயிரிழந்திருந்தார். அண்மை காலமாக இந்த சம்பவங்கள் அதிகரித்து வருவதற்கு உடல் நலக்குறைவு, இல்லாவிட்டால் அவர்கள் பயன்படுத்துகின்ற உணவுப் பொருட்கள் போன்றவை காரணமா, இல்லாவிட்டால் அதிகமான வெயில் போன்ற விடயங்கள் இதற்கான காரணமாக வந்து மருத்துவர்கள் ஆலோசித்து வருகின்றார்கள். எதுக்கும் போட்டிகளை ஆடுகின்றவர்கள், அதிகமான வெயிலில் ஆடுகின்றவர்கள் கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். அண்மை காலமாக நாங்கள் பேசி வருகின்ற ஒரு முக்கியமான விடயமாக அமைந்தது இந்திய அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக மிக இளவயதிலே அணியில் இடம் பிடித்து பெரிய அளவில் தன்னை வெளிப்படுத்த முடியாமல் போய் இம்முறை ஐபிஎல் ஒப்பந்தம் கூட கிடைக்காமல் விலகி போன பிருத்வி ஷோ. அவருக்கு மும்பாய் அணியிலும் மும்பாய் ரஞ்சிக்கு அணியிலும் அவருக்கான இடம் இல்லாமல் போனது. நேற்றைய நாளில் இறந்த ஒரு நடிகை பற்றிய விடயத்திலும் இப்பொழுது அவரது பெயர் வந்திருக்கிறது. குறிப்பாக வேறு தப்பான விடயங்கள் கிடையாது. அந்த நடிகை மற்றும் அவரது கணவர் இவருடைய நண்பர்கள் என்ற அடிப்படையில் இவர் தன்னுடைய இருபத்தைந்தாவது பிறந்த நாளை கடந்த வருட நவம்பர் மாதம் கொண்டாடி இருந்த வேளையில் அவர்களோடு நடனமாடிய ஒரு காட்சி இப்பொழுதுதான் அந்த நடிகையின் இறப்புக்கு பிறகு இப்பொழுது வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. அதிலே முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், இவர் குடித்து விட்டு ஆடுகின்ற கூத்து, இவரது பழக்க வழக்கங்கள் தான் இவரை இல்லாமல் செய்திருக்கின்றன என்று பிருத்திவி ஷோ மீது விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இதை பற்றி அவர் கடந்த வாரம் ஒரு பேட்டியிலும் குறிப்பிட்டிருந்தார். தான் வாழ்ந்த வாழ்க்கை தவறானது என்று தனக்கு தெரியும், தன்னுடைய தகுந்த காலத்தை வீணாக்கிவிட்டேன், ஆனால் இப்பொழுது இருபத்தி ஐந்து வயது தான் தனக்கு, எனவே இன்னும் இருக்கின்ற ஒரு பத்து வருடங்களிலாவது தன்னை நிரூபித்து மீண்டும் இந்திய அணியில் இடம்பெறுவதே தன்னுடைய லட்சியம் என்று குறிப்பிட்டிருந்தார். அந்த பேட்டியில் இவரிடம் கேட்கப்படுகிறது, இவரும் இவருடைய நெருங்கிய நண்பர் அர்ஜுன் டெண்டுல்கர், சச்சினின் மகன், இவரும் சச்சினும் ஒன்றாக இந்திய அணியில் ஆடுவீர்களா, நீங்கள் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக அவர் ஆரம்ப பதவிச்சாளராக என்றவுடன் இவர் ஆமாம் என்று நிச்சயமாக சொல்லியிருக்கிறார். தான் அணிக்குள் வருவது மட்டுமல்ல, அர்ஜுன் டெண்டுல்கரை பார்த்து பல பேரும் கேலி செய்கின்றார்கள், அவருடைய திறமை அறியாமல் அவர் உண்மையில் மிகச் சிறப்பாக ஆடக்கூடிய ஒருவர் என்று அவரை பற்றி புகழ்ந்திருக்கிறார். தொடர்ந்து வரும் நாட்கள் வரலாற்றை மாற்றுகின்ற நாட்களாக அமையும் என்று பார்ப்போம். கால்பந்தாட்ட செய்திகள், மிக முக்கியமான சில கால்பந்தாட்ட செய்திகளை உங்களுக்கு சொல்லிவிட்டு விடைபெறலாம் நம்புகிறேன். இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற ஃபீஃபா உலக கழக கிண்ணம் போட்டி, இல்லாவிட்டால் கழக உலக கிண்ண போட்டியில் நேற்று நாளில் நடைபெற்ற இரண்டு போட்டிகளில் ஒன்றில் பாரிஸ் செயின்ட் ஜெர்மன் அணி நான்குக்கு பூஜ்ஜியம் என்று இன்டர் மியாமி அணியை தோல்வியடைய செய்தது. அபாரமான வெற்றி ஒன்று ஐரோப்பிய சாம்பியன்கள் அமெரிக்காவில் இருந்து வந்திருக்கின்ற மெஸ்ஸியின் அணியை வீழ்த்தியிருக்கின்றார்கள். இலகுவான வெற்றி. இதுபோல இன்னும் ஒரு போட்டியில் நேற்று செல்சி நான்கு ஒன்று பென்ஃபிகா அணியை வீழ்த்தியிருக்கின்றது. இந்த போட்டிகளை பற்றிய விவரங்கள், அதுபோல இந்திய நாளில் இடம்பெற போகின்ற போட்டிகளை பற்றி இன்று இரவு நேரலையில் சந்திக்கும் போது நாங்கள் பேசுவோம். இன்று இந்த காணொலியில் சொல்லப்பட்ட விடயங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட்ஸாக பதியுங்கள். இந்த இரவு நேரலையில் சந்திக்கும் போது அதை பற்றிய விடயங்களை நாங்கள் பேசுவோம், பகிர்வோம். இன்னும் பல்வேறு விடயங்களை நாங்கள் பார்த்துக் கொள்வோம். மீண்டும் சந்திப்போம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.